என்னோட பெயர் தேவ். நான் வந்து செவன்த் கிரேட் போக போகிறேன். நான் இப்போ சென்னையில் படிச்சிட்ருக்கேன். ஃபோட்டோகிராஃபியில் எனக்கு அதிகமாக இன் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. வே அதிகமாக வைல்ட் லைஃப்பில் எனக்கு ஃபோட்டோகிராஃபிக்கு பேர்ட்ஸு, அனிமல்ஸ் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக நான் வந்து எலிஃபெண்ட்டு டைகரை சேஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து ரெண்டு நாளாக நாங்கள் கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணி எடுத்த வீடியோ. எங்கள் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க இந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி.
இது வரைக்கும் நீங்கள் எந்தெந்த ஊருக்கெலாம் போய்
ம் நான் நான் வந்து ஆஃப்ரிக்கா போயிருக்கேன், மலேசியா போயிருக்கேன், அமெரிக்காவும் போயிருக்கேன்.
எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது? எந்த பயம் எதுவுமே இல்லையா உங்களுக்கு?
பயம் கொஞ்சம் இருக்குது, ஏன்னா அப்படி பார்த்தாலும் இது வைல்டு அனிமல்ஸ் தானுங்க. அதனால அது ஒரு லிமிட் தான் இருக்குது, ரொம்ப பக்கத்துலேயும் போய் எடுக்கக்கூடாது. நம்ம கேமரா வச்சு நம்ம லென்ஸ் அது எந்த கெப்பாசிட்டிக்கு இருக்கோ அது வரைக்கும் யூஸ் பண்ணி.
இது வரைக்கும் என்னென்ன கேமராஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இப்போ இது புது கேமரா நான் இப்போ தான் வாங்கினேன். இதுக்கு முன்னாடி நான் நிக்கான் கூல்பிக் பி தௌசண்ட்னு ஒரு ஆட்டோமேட்டிக் கேமரா யூஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து மிரர்லெஸ் கேமராக்கு நான் புதுசாக சேஞ்ச்.
இது வரைக்கும் என்னென்ன அனிமலை கேப்சர் பண்ணியிருக்கீங்க?
இப்போ ரீசெண்டாக வைல்ட் டாக்ஸு ப்ளேஃபுல்லாக அதோட ரெண்டு குட்டியோடு இருக்கும் போது அதெல்லாம் எடுத்து
உங்களை ஏதாவது மிருகங்கள் ஏதாவது துரத்தி இருக்கா? அந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா இது வரைக்கும்?
அது மாதிரி எதுவுமே thank God நடந்ததில்லை. மேபி ஃப்யூச்சரில் இருக்கலாம்.
உங்களுக்கு நீங்கள் வந்து சின்ன வயசு, இப்போ இப்போ இந்த வயசில் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் ஃபோட்டோகிராஃபியில் இன்வால்மெண்ட்டாக இருக்கீங்க.
ஆமாம்.
இதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த வனத்தோட இம்பார்ட்டன்ட் என்ன சொல்கிறீங்க?
ஆ நம்ம நெக்ஸ்ட் ஃப்யூச்சர் இந்த ஃபாரஸ்ட்லாம் அழிஞ்சு போயிடுங்க.
ஃபாரஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதனால நம்ம லிட்டர் பண்ணக்கூடாது, அனிமல்ஸ் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதோட ஹேபிட்டேட்டை அழிக்கக்கூடாது மெயின்லி. இப்போ நான் நான் ஃபோட்டோகிராஃபியில் இருக்கேன். நான் இது மாதிரி கன்சர்வ் பண்ணுறது நம்ம நெக்ஸ்ட் ஃப்யூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல். குளோபல் வார்மிங்னால ஐஸ் மெல்ட் ஆகுதுங்க, போலார் பேர்ஸ் அதனால இறந்து போகுதுங்க. இதெல்லாம் நம்ம நம்ம எதுவுமே கண்ணுக்க மாட்டோங்க. இதனால நம்ம மெஷர்ஸ் எடுத்து இதை காப்பாற்ற பார்க்கணும்.
இப்போ நம்ம ஃபாரஸ்ட் இருக்குல்ல, ஃபாரஸ்ட்டில் என்னென்ன மாதிரியெல்லாம் கடைப்பிடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரிசர்வ்ஸ் இப்போ பண்ணிட்டு இருக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ரிசர்வ்ஸ் கட்டி இது மாதிரி ஃபைன் இப்போ லிட்டரெல்லாம் சில பேர் பண்ணுறாங்க. இதனால அனிமல்ஸ் வந்து இதெல்லாம் சாப்பிட்டு அது இறந்து போகுது. பொல்யூட் பண்ணுறோங்க. வீடெல்லாம் ஃபாரஸ்ட்ல அது வாழ்ற இடத்துல நம்ம கட்டிட்டு இருக்கோங்க. இதெல்லாம் நம்ம மாற்றி இந்த ஃபாரஸ்ட்டை நம்ம திருப்பி அது எப்படி இருந்துச்சோ அது மாதிரி ஆக்கணுங்க. நான் பெருசானதுக்கு அப்புறங்க நான் ஐஎஃப்எஸ் ஜாயின் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் ஜாயின் பண்ணி இது மாதிரி ரிசர்வ்ஸ் கட்டி இது ஹெல்ப் பண்ணி போச்சர்ஸை ஸ்டாப் பண்ணி இது மாதிரி எனக்கு பண்ணணும்னு ஒரு பெரிய ஆசைங்க.